அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவபுராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். இப்போ நம்ம அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். சிவ பூஜையின் விதிமுறைகள் கேளுங்கள் அறிஞர்களே. இதுவரை சிருஷ்டி நிரூபணத்தை சொன்னேன். இனி எந்த சரித்திரத்தை கேட்டால் பிறவி கட்டு ஒழியுமோ அந்த மங்களகரமான சரித்திரத்தை சொல்கிறேன். ஒரு சமயம் தட்ச பிரஜாதிபதிக்கும் சிவபெருமானுக்கும் துவேஷம் உண்டாயிற்று. துவேஷம் என்றால் பகை. அதனால் தட்ச பிரஜாதிபதி ஆத்திரமும் அகம்பாவமும் கொண்டு சிவபெருமானை தவிர மற்ற தேவர்களையும் மகரிஷிகளையும் வரவழைத்து ஒரு யாகம் செய்தான். தட்சகுமாரியும் சிவபெருமானின் பத்னியுமான தாட்சாயினி அதை அறிந்ததும் தன் தந்தை தன்னை யாகத்திற்கு அழைக்காமல் இருந்தும் கூட அவன் செய்யும் யாகத்தை பார்க்க விரும்பி சிவபெருமானிடம் விடைபெற்று தட்சனது மாளிகையை அடைந்தாள். தட்சனோ அவளை தன் புதல்வி எனவும் கருதாமல் சிவ நிந்தையோடு அவனை அவமதித்து அவளை அவமதித்து ஏசினான். அதனால் தாட்சாயினி துக்கப்பட்டு அவமானம் தாங்காமல் தன் தேகத்தை நீத்தாள். இந்த செய்தியை சிவபெருமான் அறிந்ததும் அளவில்லாத கோபம் கொண்டு வீரபத்திரரை அனுப்பி அந்த தட்ச யாகத்திற்கு இடையூறு விளைவித்து அழிக்கும்படி செய்துவா அழிக்கும்படி செய்து தேவர் முனிவர் முதலானவர்களை தண்டித்தார். அதனால் தேவர் முதலானவர் மனம் வருந்தி குறை கூற சிவபெருமான் மீண்டும் அவர்களை உயிர் பெற செய்து திருவருள் புரிந்தார். இஷ்ட போகங்களை கொடுத்து அனைவருக்கும் நன்மைகள் ஏற்றுபவளான தாட்சாயணியின் தேகத்தில் உண்டான ஜுவாலையானது ஹரிமோர்கிரியில் விழுந்தது. அந்த ஜுவாலாமிகியே சகல இஷ்டங்களையும் கொடுக்க வல்லது. பிறகு அந்த ஜுவாலாமிகி இமய மன்னனான பர்வதராஜனுக்கும் அவனுடைய மனைவியான மேனை என்பவளுக்கும் புத்திரியாக அவதரித்தாள். அந்த ஜுவாலாமிகியே பர்வதத்தில் அவதரித்த காரணத்தால் பார்வதி என்னும் பெயரை பெற்றாள். அவள் சிவபெருமானை விரும்பி வழிபட்டு நன்றாக பூஜை செய்து அவரையே தன் நாயகனாக அடைந்து தன்னை அண்டிய அனைவருக்கும் விருப்பங்கள் அனைத்தும் வழங்குகிறாள். நீங்கள் எதை கேட்டீர்களோ அதை சொல்லிவிட்டேன். இந்த சரிதத்தை கேட்பவர்களுடைய சகல பாவங்களும் நீங்கும் என்றார். அப்போது நைமிசாரண்யவாசிகளான முனிவர்கள் அவரை நோக்கி, சோதமா முனிவரே, சிவ சரித்திரத்தை கேட்க நாங்கள் மிகவும் ஆவலுள்ளவராக இருக்கிறோம். சிவபெருமானை எப்படி பூஜிக்க வேண்டும்? முற்காலத்தில் அம்முறைப்படி பூஜித்தவர்கள் யார்? அப்பூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் யாருக்கு பிரசன்னராகியிருக்கிறார்? என்னென்ன பலன்களை கொடுத்தார்?
பார்வதி தேவியார் செய்த தவம், அவரது திருமணம், திரிபுரா சுகவரதம், லிங்கங்களின் உற்பத்தி, லிங்கங்கள் எத்தனை விதம், அவற்றை தரிசிப்பதால் ஏற்படும் பலன்கள், நான்கு வர்ணத்தார்கள் எப்படி சிவபூஜை செய்ய வேண்டும் என்பனவற்றையெல்லாம் எவ்வாறு உங்கள் குருவான வியாச மகரிஷிடம் கேட்டு தெரிந்து கொண்டீர்களோ அவ்வாறு விளக்கமாக எங்களுக்கும் சொல்ல சொல்ல வேண்டும் என்கிறார்கள். சூதமா முனிவர் முறையாக பதில் சொல்ல துவங்கினார். சிவ பூஜை எப்படி பண்றதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஞான சீலர்களே, நீங்கள் கேட்ட விஷயங்களை முன்பு ஒரு முறை சனத்குமாரிடம் வியாச முனிவர் கேட்டிருக்கிறார். இந்த சனத்குமார் யான்னு கேட்டீங்கன்னா பிரம்மனுடைய நான்கு பசங்க. உபமன்யு முனிவரும் கேட்டிருக்கிறார். பிருகு வியாச முனிவர் சனத்குமாரிடம் சிவபூஜை விதிமுறைகளை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டு உலக நன்மைக்காக எனக்கு சொன்னார். முனிவர்களே, எந்த விஷயமானது ஸ்ரீ கிருஷ்ணனால் மகாத்மாவான உபமன்யு முனிவரிடம் கேட்கப்பட்டதோ அதை சொல்கிறேன். அதை சுருக்கமாக என் புத்தி எட்டியவரையும் சொல்கிறேன். இதை விரிவாக சொல்ல வேண்டும் ஆனால் பல ஆண்டுகள் ஆகும். ஆகவே சுருங்க சொல்கிறேன், கேளுங்கள். சுகம் பெற விரும்புகிறவன் அவனது சர்வ இஷ்டங்களும் கைகூடி வருவதற்காக அந்யாதியான சிவரூபத்தை மிகவும் பக்தியோடு பூஜிக்க வேண்டும். ஒருவன் சிவபெருமானை எத்தனை காலம் பூஜை செய்யவில்லையோ அவனுக்கு அத்தனை காலமும் தரித்திரம், ரோகம், துக்கம், சத்ரு பயம் முதலிய நான்கு வகையான பாவங்கள் சூழ்ந்து கொண்டு மிகவும் தொல்லைப்படுத்தும். சிவபகவானை பூஜித்த உடனேயே எல்லா விதமான துன்பங்களும் மறைந்து போகும். சுகத்திற்காகவும் சந்ததிக்காகவும் கெடுத்துக்கரிய மனித பிறவியை அடைந்தவன் மகாதேவனை பூஜிக்க வேண்டும். பூதேவர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர் ஆகிய நான்கு வர்ணத்தார்களும் சாஸ்திரப்படி முறையாக பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மேக வர்ணரே, நான்கு திருக்கைகளை உடையவரே, பக்தர்களின் பயத்தை போக்குவரே, உம் அழகான உருவம் என் மனதில் எப்போதும் வாசம் புரிய வேண்டும் என்று விஷ்ணுவையாவது குருவையாவது சோஸ்திரம் செய்த பிறகு தீர்த்தங்களை சமரணை செய்து எழுந்து தென் திசையில் ஒரு ஏகாந்தமான இடத்தில் மலஜலம் கழித்துவிட்டு சுத்தமான மண்ணை பிராமணன் ஐந்து தடவையும், சஸ்திரியன் நான்கு தடவையும், வைசியன் மூன்று தடவையும், சூத்திரன் இரண்டு தடவையும் கிரமமாக எடுத்து கை கால்களை அலம்பிக் கொள்ள வேண்டும். இந்த மிருத்ரஹரணம் சௌசாதி விஷயங்களில் நான்காவது வர்ணத்தாரை போல பெண்களும் செய்ய வேண்டும். பிறகு வேதியன் பன்னிரண்டு அங்குல அளவும், சத்திரியன் பதினோரு அங்குலம் அளவும், வைசியன் பத்து அங்குல அளவும், சூத்திரன் ஒன்பது அங்குலம் அளவும் கொண்ட பற்குச்சிகளால் சம்ஸ்கிருதிகளில் சொல்லியபடி கை கொண்டு கால தோஷத்தை விசாரித்து பல் துலக்கி தீர்த்தங்களில் எந்தெந்த குலத்தினருக்கு எப்படி எப்படி ஸ்நானம் செய்ய வகுத்திருக்கிறாரோ அவ்வாறே தேச காலங்களில் மாறுபாடு இல்லாமல் மந்திரங்களுடன் நீராடி சூரிய உதயத்திற்கு மூன்று நாழிகைக்கு முன்பே செய்ய வேண்டும். பல்லு எப்படி விளக்கணும், மலம் எப்படி கழிக்கணும், எப்படி குளிக்கணும் அப்படின்றது கூட தெளிவா சொல்லியிருக்காங்க. ஸ்நானம் செய்த இடத்தில் முதலில் ஆசமன்யம் செய்துவிட்டு தூய ஆடை உடுத்தி ஜனநடமாட்டம் இல்லாத இடத்தில் சத்யாவந்தனம் முதலியனவற்றை அந்தந்த ஜாதியருக்கு விதித்துள்ளபடி செய்து பிறகு பூஜையை துவங்க வேண்டும். பூஜை கிரமம். மனதை ஒருமுக நிலைப்படுத்தி கொண்டு பூஜா கிரகத்தில் பிரவேசித்து பூஜைக்குரிய பொருட்களை சேகரித்துக் கொண்டு முறையாக சிவபெருமானை பூஜை செய்ய வேண்டும். முதலில் விநாயகரையும் பிறகு துவார பாலகரையும் பிறகு திக்பாலகர்களையும் பூஜித்துவிட்டு பிறகு பூஜா திரவியங்களின் அருகே அஷ்டதள பீடமாவது செய்து கொண்டு அதில் உட்கார்ந்து சிவபெருமானை பார்த்த வண்ணம் அடிக்கடி கைகளை சுத்தம் செய்து கொண்டு மூன்று முறை ஆசமனம் செய்து மும்முறை பிராணாயாமம் செய்ய வேண்டும். ஐந்து முகங்களும் பத்து புஜங்களும் கொண்டவராயும் நிர்மலமான படிக கல்லுக்கு ஒப்பான ஒளியுடையவராயும் சர்வ வாபரண பூஷித்தராயும் புலித்தோலை போர்த்தியவராகவும் இருக்கும் சங்கரரை தியானித்து அப்பெருமானின் சாயாரூபயத்தை, அதாவது இறைவன் அருவை அடைந்து மனிதன் தன் பாவத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும். பரமேஸ்வரனை பூஜிக்கும் போது மந்திரத்தால் தேக சுத்தி செய்து கொண்டு கிரம மகா மூல மந்திரத்தை நியாசம் செய்ய வேண்டும், நியாயசம் செய்ய வேண்டும். எல்லா விடத்திலும் பிரணவ மந்திரத்தால் ஆறு அங்க நியாசங்களையும் செய்ய வேண்டும். பிறகு சங்கல்பம் செய்து கொண்டு பூஜைக்கு ஆரம்பிக்க வேண்டும். முதலில் ஆசமனத்திற்காக ஏற்பாடு செய்த பாத்திரத்தையும் நவ கும்பங்களையும் சாஸ்திரப்படி ஸ்தாபிக்க வேண்டும். அவற்றை தர்ப்பைகளால் மூடியவைகளாய் ஸ்தாபித்து தீர்த்தத்தால் புரோஷானம் செய்து அப்பாத்திரங்கள் அனைத்திலும் குளிர் நீரை சேர்க்க வேண்டும். புத்திமானவன் சாஸ்திரத்தால் பார்த்து பிரணவ மந்திரத்தால் இனி குறிப்பிடும் பொருட்களை அந்தந்த பாத்திரங்களில் முறையே சேர்க்க வேண்டும். யாக்ய பாத்திரத்தில் விளாமிச்சை வேரும் சந்தனமும், ஆசமணிய பாத்திரத்தில் ஜாதி, சுகந்தை, வெட்டிவேர், கற்பூரம் ஆகியவற்றை பொடி செய்து சேர்க்க வேண்டும். மற்ற பாத்திரங்களில் சந்தனத்தையும் ஏலத்தையும் சேர்க்க வேண்டும்.
சிவபெருமான் பக்கத்தில் நந்தீஸ்வரரை பூஜை செய்ய வேண்டும். வாசனை பொருட்களால், நறுமண மலர்களாலும் தூப தீபங்களாலும் இன்னும் பல விதங்களாலும் சிவபெருமானை பூஜிக்க வேண்டும். அப்போது உபாசகன் மிகவும் மகிழ்ச்சியோடு லிங்கத்திற்கு சுத்தி செய்து பிரணவம் முதல் நாமோதியாகவும் சிவ மந்திரங்களை ஜபித்து பத்மாசனம் செய்து கொள்ள வேண்டும். அதன் கிழக்கு பக்கம் அனிமாமயம், தெற்கு லகிமாமயம், மேற்கு மகிமாமயம், வடக்கு பிராப்தி சொரூபம், அக்னி பக்கதனம் பிராகாமி மயம், நிருதி பக்கம் ஈசத்வமயம், வாயு திக்குத்தலம் வசித்வரு வசித்வசூர்பம், ஈசான்ய பக்கம் சர்வஞாயமயம். கர்ணிகையில் சந்திரனும், சந்திரனுக்கு கிழக்கு பக்கத்தில் சூரியனும், சூரியனுக்கு கிழக்கு பக்கத்தில் அக்னி தேவனும், திக்குகளின் இறுதியில் தர்மாதிகளையும் ஸ்தாபிக்க வேண்டும். நான்கு திக்குகளிலும் பிரகிருதி, மகத், அகங்காரம், தத்விகாரம் என்னும் நான்கினையும் கர்ணிகா ரூபமான சந்திரன் அருகே தபம், ரஜஸ், தமஸ் என்னும் முக்குணங்களையும் ஸ்தாபிக்க வேண்டும். முனிவர்களே, அதன் பிறகு சத்யோஜாதம் பிரக்தியாமி என்று பரமேஸ்வரனை ஆவாகனம் செய்து வாமதேவ மந்திரத்தால் இந்திரன் சிங்காசனத்தில் எழுந்தருள செய்து ருத்ர காயத்ரியால் நித்யம் செய்து அகோர மந்திரத்தால் நிரோதம் செய்து ஈசான சர்வம் வித்யா நாமம் முதலான மந்திரங்களால் சிவமூர்த்தியை பூஜிக்க வேண்டும். சிவபெருமானுக்கு பாத்தியம், அதாவது திருவடி கழுவு நீர், அர்க்கியம் மந்திர நீர் இறைத்தல், ஆசமன்யம் உட்கொள் நீர் கொடுத்து வாசனை திரவியம், சந்தனம் முதலியவற்றோடு கூடிய தீர்த்தத்தால் மகான்யாசம் பூர்வக ஏகாதஸ் ருத்ர மகாபிஷேகம் செய்ய வேண்டும். பஞ்ச கவ்யத்திற்கு சொல்லியுள்ள முறைப்படி மந்திரித்து பிரணவ மந்திரத்தால் கவ்ய ஸ்நானம் செய்யவிக்க வேண்டும். தீர்த்தம், பால், தயிர், தேன், கரும்பு, கரும்பு ரசம், நெய் இவற்றெல்லாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். கஸ்தூரி, கந்தகம், குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் முதலிய புண்ணிய பொருட்களாலும் மந்திரத்தோடு அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு தூய்மையான மந்திரங்களால் அபிமந்தித்து ஜலகும்பங்களில் வெள்ளிய பரிசுத்தமான துணிகளில் வடிகட்டிய நன்னீரை பிறகு தூய்மையான மந்திரங்களால் அபிமந்திரித்து ஜலகும்பங்களில் வெள்ளிய பரிசுத்தமான துணிகளில் வடிகட்டிய நன்னீரை அபிஷேகிக்க வேண்டும். இந்த பூஜையை சிவபெருமானுக்கு தூரத்தில் இருந்து கையினால் எட்டி பூஜிக்காமல் மிகவும் அருகிலிருந்து செய்ய வேண்டும். சிவபெருமானை வெண்மையான அக்ஷயதாலும் பூஜிக்க வேண்டும். தர்பை, நாயுருவி, ஜாதி, சண்பகம், படாளம், வெள்ளரி, மல்லிகை, கமலம், உர்பலம் முதலான பற்பல அபூர்வ மல்லிகை ஜலத்தோடு சேர்த்து விதவிதமான பாத்திரங்களாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். பயன்கள் அனைத்தையும் வழங்கக்கூடிய இந்த சிவ பூஜையை மந்திரபூர்வமாக செய்தல் வேண்டும். எம் மந்திரங்களால் ஒரு தடவையாவது சிவலிங்கத்தை அர்ச்சிக்க வேண்டுமோ அம்மந்திரங்களை சர்வ பல சித்தியை முன்னிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்கள். அதாவது சிவ பூஜா மந்திரங்கள். பவமான பவமா நதி மந்திரங்களாலும் வாங்மியக மந்திரத்தாலும் சூத்திர மந்திரத்தாலும் சுபமான ஸ்ரீ சூக்தத்தாலும் ராஜிரி சூக்தத்தாலும் நீல ருத்ரத்தாலும் மங்களகரமான சமூகத்தாலும் பிரணவத்தாலும் அதர்வண வேத சிரஸ் என்னும் மந்திரத்தாலும் தசசாந்தி மந்திரத்தாலும் பாருண்டத்தாலும் ஆருண்யத்தாலும் உயர்வான சாமத்தாலும் வேத வேத வருதம் என்னும் சுவாமத்தாலும் நத்ரந்த மந்திரத்தாலும் புஷ்ய மந்திரத்தாலும் புருஷ சூக்தத்தாலும் மிருத்யுஞ்சய மந்திரத்தாலும் சிவபக்ஷான் சிவபட்சாந்திர சிவ பஞ்சாட்சரத்தாலும் ஆயிரம் அல்லது நூற்றி எட்டு ரத்னங்களை உடைய பூர்ண கும்பங்களாலும் வேத மார்க்கங்களிலாவது எவ்வகை மந்திரத்தால் பூஜை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன், கேளுங்கள். பவமனாதி மந்திரத்தால் சிவபெருமானை பூஜை செய்ய வேண்டும் அப்படின்றதையும் சொல்றேன் பாருங்க. பவ அனாதி மந்திரங்களாலும் வாங்மீயக மந்திரத்தாலும் சூத்திர மந்திரத்தாலும் சுபமான சு சுபமான ஸ்ரீ சூக்கத்தாலும் ரஜிரி சூக்கத்தாலும் நீல ருத்ரத்தாலும் மங்களகரமான சமகத்தாலும் பிரணவத்தாலும் அதர்வண வேத சிரஸ் என்னும் மந்திரத்தாலும் சகசாந்தி மந்திரத்தாலும் பாருண்டத்தாலும் ஆருண்யத்தாலும் உயர்வான சாமத்தாலும் வேத வருதம் என்னும் ரதந்த மந்திரத்தாலும் புஷ்ய மந்திரத்தாலும் புருஷ சூக்தத்தாலும் மிருத்யுஞ்சய மந்திரத்தாலும் சிவ பஞ்சாட்சரத்தாலும் ஆயிரம் அல்லது நூற்றி எட்டு ரந்தியங்களை உடைய பூர்ண கும்பங்களால் வேத மார்க்கங்களாவது சிவ நாமங்களாவது அபிஷேகம் செய்ய வேண்டும். பிறகு சிவபெருமானுக்கு சந்தனம், புஷ்பம் முதலியவற்றை சாற்றி பிரணவ மந்திரத்தால் முகவாயாசனங்களை கொடுக்க வேண்டும். பிறகு ஸ்படிகமயமாயும் நிஷ்கலமாயும் அக்ஷரமயமாயும் அனைத்துலகங்களும் காரணபூதமாயும் சகல லோக ஸ்வரூபமாயும் உத்தமமாயும் இந்திரன், பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் முதலான தேவர்களுக்கும் புலப்படாததாயும் வேத மந்திரங்களாலே வேதாந்தத்தில் கோசரிக்கவில்லை என்று சொல்லப்படுவதாயும் சிருஷ்டி சதிதி நாசம் மூன்று அற்றதாயும் சகல விதமான நோய்களுக்கெல்லாம் மருந்தாயும் சிவ தத்துவம் என்று பிரசித்தமாயும் சிவலிங்கத்தில் வைக்கப்படும் இருக்கிற சிவபகமா லிங்கத்தின் சிரசில் பிரணவத்தால் தூப தீபம் தாம்பூலம் முதலியவற்றை நீர் அஞ்சனம் சுற்றுவது போல சுற்றி நமஸ்காரம் செய்து துதித்து பலவித மந்திரத்தால் பூஜை செய்ய வேண்டும். சோத்திரம், ஜபம், நமஸ்காரம், பிரதட்சணம் ஆகியவற்றை விதிப்படி செய்ய வேண்டும். அர்க்கியம் கொடுத்து திருவடிகளில் மலர்களை சமர்ப்பித்து தேவர்களுக்கு அதிபரான சிவபெருமானை மனதால் வணங்கி பூஜை புரிய வேண்டும்.
கைகளில் கையில் மலர்களை எடுத்துக்கொண்டு எழுந்து இரு கரங்களையும் கூப்பி நின்று நான் குறிப்பிடும் மந்திரத்தால் ஈசனான சிவபெருமானை பிரார்த்திக்க வேண்டும். என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இருந்தாலும் நான் சொல்றேன், அது எனக்கு ப்ரொனவுன்சியேஷன் கரெக்டா வரல. அஜ்ஞானஸ்தாய விக்வஞானாய ஜப பூத விஸ்மய கிருதம் சதஸ்து சபலம் கிருபாய தவ சங்கரா. சுவாமி சங்கரா என்னும் அறியாமையாலே அல்லது அறிவாலோ, சுவாமி சங்கரா என் அறியாமையாலோ அல்லது அறிவாலோ ஜபம் பூஜை முதலியவற்றை செய்திருந்தாலும் அவை உம் திருவருளால் சிந்திக்க வேண்டும் என்று சொல்லி அம்மலர்களை சிவபெருமானது திருமுடியில் சேர்க்க வேண்டும். பிறகு மங்களாஸ்தாபனம் அநேக ஆசீர்வாதங்கள் செய்து பரமசிவன் மீது மாஞ்சனம், அதாவது நீரால் உபரேஷனம் செய்து தன் அபராதங்களை பொறுத்தருள வேண்டும் என்று துதித்து கும்பிட வேண்டும். பிறகு எல்லா விதமான பாபத்தோடு கூடியவனாக நினைத்து மீண்டும் துதிக்க வேண்டும். பிறவிகள் தோறும் எனக்கு சிவபெருமானிடம் பக்தி இருந்து வர வேண்டும். சிவபக்தி இருக்க வேண்டும். சிவபெருமானிடம் பக்தி இருக்க வேண்டும். எனக்கு வேறு ரட்சணம் இல்லை, நீயே ரட்சணம் என்று இவ்வாறு சர்வ சக்தியையும் கொடுக்கும் மகேஸ்வரனை பிரார்த்தனை செய்து பக்தியுடன் வாத்திய நாதங்களாலும் வழிபட வேண்டும். பிறகு பரிவாரங்களோடு சேர்த்து சங்கர பகவானை வணங்கி தொழுதுவிட்டு மகிழ்ச்சி உடையவனாய் சுகமாக தன் வேலைகளை துவக்கலாம். இவ்வாறு எவன் ஒருவன் சிவபக்தி உடையவனாக சிவபூஜை செய்கிறானோ அவனுக்கு அடிக்கடி எல்லா விதமான நற்பலன்களும் உண்டாகும். மனதில் நினைத்தது மாதங்களில் நிறைவேறும். நோய், கவலை, ரோகம், பயம், சூன்யம், கோணல், வியாபாரம், விஷம் இவை போன்ற எத்தகைய துன்பம் வந்தாலும் நன்மை விளைவிப்பாக விளைவிப்பவரும் பரமா முக்கியமான சிவபெருமான் அத்துன்பங்களை அகற்றி விடுவார். மேலும் சிவபெருமானை வழிபாடு செய்வதால் மனிதனுக்கு சுபங்கள் விளையும். அவனது குணங்கள் சுக்ல பட்சத்தில் சந்திரனை போல விருத்தி அடையும். வியாச பகவானிடம் இவ்வாறு நான் கேட்ட அரிய பெரிய விஷயங்களை உங்களுக்காக சொன்னேன். இனி எல்லா பாவங்களையும் நீக்கக்கூடிய எந்த சரிதத்தை நீங்கள் கேட்கிறீர்களோ அந்த சரிதத்தை சாஸ்திர பூர்வமாக சொல்கிறேன் என்று சூதமா முனிவர் கூறினார்.